இது ஏம்மா என்ன செய்றீங்க?
ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து அதுவும் இப்போ சாதாரண இல்லை, புள்ள பொறிச்சல வேண்டாலே ஸ்ரீலங்காவில் அதுதான்.
திட்டாள்றீங்களே? ஓ, அதே நாளாந்த நிறைய செலவாகி கொண்டு இருக்கும். என்ன குட்டி தங்கோட கொஞ்ச நாளே நிற்க போகுது.
ஆ
31லாம் நீங்கள் தான் செய்வீங்களோ தங்க நெத்தி விட்டு.
நித்தி விட்டு தான் செய்வோம்.
நான் லண்டனில் இருக்கிறான் ஒரு அன்றி தான். நல்ல அன்பான நல்ல இரக்க சுபாவமான பக்கம் ஒவ்வொரு டைம் அந்த வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்ப வேணும்.
நித்தி இன்றைக்கு எப்படி ஒரு நிலையில இருந்து வந்தாவோ அதே மாதிரி தான் நாங்களும் வந்து நாங்கள் லண்டன்ல இருக்கிற அந்த அம்மாவுக்கு வந்து நானும் நன்றி சொல்றேன்.
கண்டி.
ஏன் தான் பிள்ளைய நினைச்சு நினைச்சு சேமிச்ச காசு தான் அதை எடுத்து தான் தான் வந்து எல்லாருக்குமே பெம்பஸ் வாங்கி கொடுக்கணும்.
ம் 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 Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சமீனா.
ஓகே, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து என்ன உங்களோட வந்து நானும் என் ஜொலி பிளாக்கால வீடியோ பதிவிடுறது சரியான அரிது. பட் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
அதானே
ஆனாலும் பாருங்க, நான் வந்து உங்களை சந்திக்கணும், குறிப்பாக தங்கச்சியை தான் சந்திக்கணும்னு இருந்தது. நேற்றைய தினம் தான் நான் மெல்லாவியால் வந்தேன். நான் அப்படியே நீங்கள் என்னதுக்கு இந்த தினம் வந்தீங்க?
நாங்கள் அம்மா வீட்டை இப்போ போகிறதான் அடிக்கடி.
ஏன் ஒரு அடிக்கடி பார்க்க நான் எப்போ பார்த்தா தங்கச்சி விட்டா நிற்கிறேன்னு சொல்லிட்டேன்ட்டு
அப்போ சரி ஒருக்கா உங்களை பார்த்துட்டு போகணும். அப்போ ஒருக்கா லைட்டாக உங்களை எட்டி பார்த்துட்டு போகணும்னு வந்துனாங்க.
லைட்டை அட்டி பார்த்துட்டு போவோம்னு வந்தீங்க.
முந்தி இங்கே தான் அடிக்கடி வார நாங்கள்
அதான் நான் நிற்க கோட்டி அடிக்கடி இந்த வீடு ஒட்டே கலகலப்பாக தானே இருக்குமே.
கிழங்குலப்பு.
எல்லாரும் ஒரே போக்கும் வருத்துமா எல்லா சௌரத்தில் வருகையுமே இருந்தது.
அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்திருக்க பார்த்துட்டு போவோம்னு வந்து நாங்கள். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ விஷயத்தை கதைச்சிங்கள எங்களோட. அப்போ நாங்கள் இதானே
ஏன் அப்போ அப்படியே அதே நான் தெரியப்படுத்தான்னு வந்துட்டுது. லிதியா குட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்லா காற்று மடிக்குது, நல்ல ஒரு பண்பாயை போட்டுடும் நாங்கள். ஏம்மா என்ன செய்கிறீங்க?
ஸோ
திட்டாள்றீங்களே?
ஆனால் உண்மையாக பெரிய ஆக்கள் மாதிரி அந்த பிள்ளைக்கு ஒரு நித்திர தன்மை வருதானே.
என்ன நித்ரா தன்மை வருதானே? சாப்பிட்ட கலைக்காக்கு
கடவுளே, தலைவணி வந்து தூக்கி வந்து பாயம் போட்டு படுத்தாச்சு.
தலைவணியை தூக்கிட்டு வந்து பெண்பாயில் படுத்து கொண்டு இருக்கிறான். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து நான் சொல்லியிருந்தேன் எதற்காக உங்களோட தங்கச்சியை சந்திக்கணும்னு சொல்லியிருந்தா.
ஓகே,
ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேட்பேன் தானே. அப்போ தங்கச்சிட்டே நான் வரணும் பண்ணாலும் அப்படி அவ சும்மா எல்லாம் இருக்கிறாள், நல்ல சும்மா இருக்கிறா.
நல்ல சுகமாக இருக்கிறேன்.
ரெண்டு கிழமை எத்தனை நாள்?
8 நாள்.
8 நாள். என்ன ஒரு சில பேட்டியெல்லாம் பார்த்துறான், நல்ல சுகமாக இருக்கிறான்னு பேட்டி காணலே தெரியுது, நல்ல உற்சாகமான பேட்டி கொடுக்குறா. ஆனால் நெத்திக்கு நீங்கள் ஒரு அக்காவாக கிடைச்சா நல்ல சந்தோஷம்.
ஏன்?
என்னென்னு சொன்னால் நல்ல ஒத்துழைப்பு தானே, டெய்லி போகிறீங்க சந்தோஷத்தோட.
ஆ
மாதிரி லிதியா குட்டிக்கும் சந்தோஷம் தானே.
ஓ, அவ தங்கச்சி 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 எப்படின்னு கேட்டா சூப்பர் சூப்பர்.
என்ன தங்கச்சி சூப்பர். அந்த நல்ல லிதியா குட்டி இப்போ நல்லா கதைக்க அவளுக்குட்டா.
ஓ, நல்லா கதைக்க வலிக்கிட்டா.
ஓ, நல்லா கதைக்க அவளுக்குட்டா என்ன?
அவ இப்ப வளர்ந்துட்டா.
ஓ லிதியாம்மா
இப்ப இவ வளர்ந்தபடியே எங்களுக்கு நித்திட பிள்ளை தான், இப்ப சின்ன பிள்ளை தானே. அப்ப நாங்கள் தூக்கி வச்சுக்க சந்தோஷமா இருக்கும்.
எத்தனை நம்பர் நித்திட பிள்ளை?
9
9ஆம் நம்பர். லிதியா நான் எத்தனை?
7.
7ஆம் நம்பர்.
ஏ
7ஆம் நம்பர் பிரச்சனை இல்லை, நல்ல நம்பர் தான்.
ஆ
அப்போ சுவப்பிரசவம் தான் நடந்திருக்கு. என்ன அம்மா விட்டா வச்சு பார்க்குறீங்களோ?
ஆ அம்மா விட்டா நாங்கள் வச்சு பார்க்குறோம். அப்புறம் அவ
நான் நான் நினச்சதுன்னா இப்போ நித்தி வீடு தான் எடுத்த வாடகை வீடு, அந்த வீட்டில் இருக்க அம்மா போய் பார்ப்பாங்க. ஆனால் அது கஷ்டம் என்ன.
இல்லை, அது வந்து கஷ்டம். ஏன்னு சொன்னால் இப்போ நான் மூத்தது, ரெண்டாவது நித்தி, அதுக்கு கீழே இன்னும் 3 பேர் இருக்கிறேன்.
யா யா அப்போ அவைக்கு சாப்பாடு,
அப்போ ஒரு ஆள் வந்து படிக்கிறா, மற்ற வந்து இப்போ தன் டோபினா ஓயல் இந்த முறை, அப்புறம் தம்பி மாமா, அப்போ ஒவ்வொருத்தரையும் கவனிக்கணும்.
தம்பி கடையை போகிறது, அப்போ எல்லாம்
அப்போ அம்மா உங்க போய் வந்து சமைச்சிட்டு எல்லாம் வேண்டாம், இவ்வளோ லேட் ஆயிடும்.
சமைச்சுன்னா கஷ்டம் அதுதான். அப்போ தேவைக்குரிய ஆட்கள்லாம் அந்த இடத்துல நிற்க வேணும் என்ன.
கட்டாயம். அப்போ அதால் வந்து இங்கே நாங்கள் வச்சு வடிவாக பார்த்துட்டு நித்தின் உடல்நிலையில பார்த்து அவாக்கெல்லாம் ஓகே ஆயிட்டுன்னு சொன்னால் அப்புறம் நாங்கள் நித்தின் வீட்டை கொண்டு போய் வச்சிருப்போம். நித்தின் அங்கே நித்தின் வீட்டை போனால் நான் பார்ப்பேன் நித்தியை.
அப்போ அங்கே யார் போய் பார்க்குறேன் திண்ட விட்ட? புறா என்ன நல்ல அனுபவம் போல கிடக்கு. தான் பாப்பேன் வடிவ கெத்தா சொல்லிட்டேன் உண்மையாவோ?
பழகத்தானே ஓ நான் பார்ப்பேன், வடிவா நான் பார்ப்பேன். அப்போ அம்மாவுக்கு வந்து எனக்கு உண்மையாகவே அம்மா வந்து பார்க்கக்குள்ள பார்க்க கவலையா இருக்கிறது.
ஆ இப்படி
ஏன்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்து ஏற்கனவே தென்னை 3 நேரம் காலமாக மதியம் வீட்டை 3 நேரம் இருப்பா.
அது சரி. ஏன் 3 நேரம் மறைக்கிறாவாம்மா?
அப்போ அம்மா பார்த்து வேலை செய்கிற ஒன்றுமே செய்து போட்டு வந்து ஏழாம படுத்திருக்கா.
ம் ஆ சரி.
நீங்கள் பார்க்க கவலையா இருக்கும்.
அப்போ பார்த்தோன்னா கவலையா இருக்கும் தானே என்ன.
அப்போ நான் அம்மா சொன்னா நீங்கள் பார்க்குமான வரைக்கும் பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெஸ்ட் நான் பார்க்குறேன்னு சொன்னேன்.
ம் புறா என்ன இப்படி ஒரு வார்த்தையே நல்ல தென்பா கொடுத்துருக்கு.
அப்போ நானும் வந்து தெரியாது, ஒரு அக்கா தானே, அப்போ பழகத்தானே வேணும் எல்லா விஷயங்களையும்.
அது சரி.
அப்போ நான் எனக்குள்ள ஒரு துணிச்சல் வந்துட்டு
ஆமாம் ஆமாம். உண்மைக்குமே எப்பவுமே வந்து பொம்பளை சகோதரிகளுக்கு பொம்பளை சகோதரி தான் நல்ல ஒத்துழைப்பு. இப்போ நாங்கள் நல்ல ஒரு புரிந்துணர்வோட என்ன ஒத்துழைப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் நாளைக்கு நீங்கள் அப்படி நிலைமை இருக்க தங்கச்சி வந்து உதவுவாதானே.
கட்டாயம். அதானே. அடுத்தது குழந்தை பிறந்திருக்காமன்ற ஒரு விஷயம் அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே, அதுக்கு சப்போர்ட் பண்ண அனுப்புறேன் என்ன.
சந்தோஷமான விஷயம். ஏன் அதுதானே என்ன.
அப்போ அதால் வந்து நான் வீட்டில் எங்கட வேலையில முடிச்சு பிள்ளையோட சாப்பாடுகள் அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் அப்புறம் அம்மா வீட்டை போய் அங்கே அவைக்கு வேலை செய்து கொடுத்துட்டு அப்புறம் இரவு போவோம். அப்போ இப்போ நித்தி உங்க இருக்குது, அப்புறம் அங்கே போனால் அப்புறம் நான் நித்தியை ஃபுல்லாக நானே அங்கே நின்று சமைச்சு அவ கவனிப்பேன்.
சாப்பிட்டு அங்கே அப்போ லிதியா குட்டி தங்கோட கொஞ்ச நாளே நிற்க போகுது.
ஆ
31லாம் இங்கே தான் செய்வீங்களோ தங்கம் நித்தி விட்டு?
நித்தி வீட்டை தான் செய்வேன்.
கண்டிப்பாக நான் வருவேன் 31க்கு.
கட்டாயம் நாங்கள் எல்லாரும் சொல்லுவேன்.
ரெண்டா அதுக்கிடையில நான் இன்னும் ஒரு சந்திப்பு சந்திப்பேன் வந்து.
ஆ சூப்பரா என்ன.
சரிதானே? ஓ ஓகே, கண்டிப்பாக. இப்போ இன்றைய தினம் சந்தோஷமான செய்தி என்னன்னு சொன்னால் உண்ட தங்காக்கு ஒரு உதவி கிடைச்சிருக்குது. அது யா என் மூலமா யா பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற ஒரு அண்டி தான்.
அது உங்கள் மூலமா அப்புறம் என்ன.
அவங்க வந்து கூடுதலாக அப்படி நல்ல ஒரு இரக்க சுபாவம் உள்ள அம்மா. சரி, அவங்கள ஒரு சில பேர் புரிஞ்சு கொள்றையில உண்மைக்குமே நல்ல அன்பான நல்ல இரக்க சுபாவமான அம்மா.
ஆ
இப்போ யார் என்ன ஒரு கஷ்டத்தில் எப்படி என்ன ஒன்றாவங்கன்னு அந்த பிரதான நோக்கம் ஒவ்வொரு டைம் அந்த வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்ப வேணும், எல்லாம் நல்லா இருக்க வேணும். இப்போ இளம் பிள்ளைகளாக இருந்தோன்னு சொன்னால் அவங்களும் ஒரு தொழில் வாய்ப்புகள் பார்த்து நல்ல இதாக இருக்கணும்னு அப்படி எல்லாம் இருக்குது. அப்போ அப்படியே இருக்க இப்போ அதோட வந்து எனக்கு நித்தியன் ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்லுவா நல்ல அமைதியான பிள்ளையா தனக்கு, மற்றது ரூபன் ஒரு அன்பான கணவன் அப்படி இப்படிலாம் சொல்லி சொல்லுவா.
ஆ அடக்கடவுளே.
அப்போ அது நியூ கப்பிள்ஸ் தானே, மற்ற புதுசாக குழந்தையெல்லாம் பிறந்திருக்கு. இப்போ சந்தோஷமா இப்போ வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லி நல்ல வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு அப்புறமா பிறந்திருக்குன்னு சொன்னோன்னா வாழ்த்துக்கள் சொல்லி இன்றைய தினம் ஒரு 10,000 ரூபா காசை கொண்டு போய் கொடுங்கோ.
நன்றி அம்மா, நன்றி.
அப்படி என்று சொல்லிட்டு ஒரு உண்மையிலே ஒரு பெரிய ஆறுதல் தானே அவங்க சொல்றாங்க.
இது இப்ப நான் வந்து இதுல வந்து கதைக்கிறத விட உண்மையா ரூவன் வந்து இதுல கதைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்துக்கணும்னு சொன்னா ஆள் உடனே சொல்லிடு.
ஓ
ஏன்னா அவருக்கு தான் அது கஷ்டம் வந்து தெரியும்.
யா உண்மைதான்.
என்ன இப்ப 10,000 ரூபான்றதை விட உண்மையாவே அவை இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து அதுவும் இப்ப சாதாரண இல்லை புள்ள பொறிச்சல வேண்டாலே ஸ்ரீலங்காவில் அதுதான்.
ஓ அதே நாளாந்த நிறைய செலவாகி கொண்டு இருக்கும் என அப்படியா இருக்கக்குள்ள தெரியும்.
அப்படி இருக்கைக்குள்ள அவருக்கு நல்ல சந்தோஷமா இருக்கும்.
நாங்களும் அந்த பார்த்த உண்டியல் உடைச்சு ஐயாண்ட வந்து அப்படி என்ன சொல்லிக்கப்ப அது எனக்கும் ஒரு டச்சா இருந்தது.
அவர் வந்து குழந்தை பிறந்த பிறகு வந்து எல்லாருமே தெரியா பழைய நாங்கள் கூட கேட்பிருந்தானே எங்க குழந்தை பிறந்துட்டா கண்டோசங்க கண்டோசங்கன்னு சொல்ல. அப்ப இவர் வந்து வாங்கி கொடுக்காததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்ச போது தெரியாது.
ஆ
நித்தி வந்து குழந்தை பிறந்தா பிறகு கொஞ்சம் தெரியாத இந்த கொஞ்சமா இந்த குழந்தை பிறகுல கொஞ்சமா கொஞ்சம் இந்த இயலாம போனபடியா இந்த பிள்ளைக்கு வந்து இந்த ஒட்சிசன் கொஞ்சம் குறைவாயிட்டுது.
என்ன சொல்லுங்க. ஆ
அப்ப அதால வந்து குழந்தை பிறந்த உடனே பிள்ளைய கொண்டே தனியா வச்சு அந்த பிள்ளைக்கு அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் செய்து தான் புறநித்தின கையில வந்து அந்த பிள்ளைய கொடுத்து பிறகு வீட்டை விட்டது. அப்ப அதால வந்து அப்படி ஒரு டென்ஷன் இருக்க எங்களுக்கு எதுவுமே செய்யலாதானே, எது கண்டோசமாகி கொடுக்க நாங்க வீடியோ எடுத்தே போடல.
ம் யா சரி.
ஏன்னு சொன்னா பிள்ளை வந்து தாயின் கையில வந்த அப்புறம் நாங்களும் வீடியோ போடுவோம்னு சொல்லி அடுத்த நாள் தான் போட்டு நாங்கள் கூடுதலா வந்து எல்லாரும் சொல்லியிருந்துச்சுன்னா 19ஆம் தேதியா நாங்கள் வீடியோ போட்டுனாங்க.
ஆ விலங்குகள் வந்த மாதிரி. ஓ
அப்போ 19ஆம் தேதியா குழந்தை பிறந்தன்னு சொல்லி முதலாம் நம்பர் சொல்ல வலிக்கிட்டேன்.
ஆ ஆ அப்படின்னு வச்சு
ஆனால் நித்தின பிள்ளை வந்து 7ஆம் மாசம் 18 தான் பிறந்தது.
18. ம்
அப்படியான நிலையில அப்ப கண்டோசனமா ஆகி கொடுக்கல.
அப்போ இத்தனை இன்னும் வேண்டி கொடுக்கலையா?
பிறகு கொடுத்தாச்சு. அப்ப பிறகு எல்லாம் சந்தோஷமான செய்தி எல்லாம் பிள்ளையெல்லாம் தாயிட்ட கொடுத்துட்டேன்.
கொடுத்தாச்சு.
அப்புறம் ரூவன் சொல்லிச்சு, தான் பிள்ளை வயிற்றுல இருக்கே பிள்ளைக்கு தான் உண்டியலுக்கு போட்ட காசு, தான் பிள்ளைய நினைச்சு நினைச்சு சேமிச்ச காசு தான் அதை எடுத்து தான் தான் வந்து எல்லாருக்குமே கண்டோஷம் வாங்கி கொடுக்கணும் வந்து அதை உடைச்சு எடுத்து கொடுத்தது.
ஆ ஓகே என்ன அப்புறம் ம் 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 எப்படி ஒரு நான் கற்பனையான உண்மையிலே எப்படியான கணவன் கிடைக்க கொடுத்து வச்சுக்கோ. அந்த பிள்ளையும் ஒரு லக்கி தான்.
அதுதான்.
அப்போ இதைத்தான் உண்மையாக வந்து இப்போ உங்களை செலவு பண்ணுறதாக்கள் என்ன செய்யாது. இப்போ உங்களோட வீடியோ பிறகு உங்களோட தங்கச்சியும் கூடுதலாக காணொலியில் வர்றதான இப்போ அந்த வகையில் அவைக்கு பிடிச்சிருக்கு. அப்போ அந்த அம்மா வந்து உங்களே நம்ம வந்து அதை அனுப்பிச்சு கொண்டிருக்கோம். அப்போ நித்தியோட சுபாவம் ரூபன சுபாவம் பிடிச்சிருக்குது. அப்போ சொன்னவா சாரு வாழ்த்துக்கள் சொல்லி கட்டமாக இதை கொண்டு போய் நீங்கள் கொடுங்கோ, அதுக்கப்புறமா அப்புறம் பாப்பன்ட்டு சொல்லி இன்றைய தினம் வந்து ஒரு 10,000 ரூபாய் காசு தந்திருந்தா உண்மைக்குமே அது ஒரு பெரிய ஒரு ஆறுதல். அம்மா சொல்லியிருந்தா ஒரு சின்ன தொகையாண்டு பாருங்க, அதை உண்டியலுக்கே போட்ட காசுலாம் எடுத்து சாக்லேட் வாங்கி கொடுக்குறாங்கன்னா இந்த தினம் இதுவும் பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது.
உண்மையாவே அதான்
இப்படி வந்து நீங்கள் என்ன மற்ற நித்தி என்ன மேலே எல்லாம் நேசிக்கிறோமோ அவங்க எல்லாம் கூட என்ன உதவிகள் செய்வாங்க.
உண்மைதான். கட்டாயம் கட்டாயம் உண்மையாவே அந்த அம்மாவுக்கு வந்து லண்டன்ல இருக்கிற அந்த அம்மாவுக்கு வந்து நானும் உண்மையா நன்றி சொல்றேன். ஏன்னு சொன்னா நானும் வந்து தெரியாது இப்படித்தான் நித்தி இன்றைக்கு எப்படி ஒரு நிலையில இருந்து வந்தாவோ அதே மாதிரி தான் நாங்களும் வந்து நாங்கள். அப்ப அதை நாங்கள் மறக்க கூடாது.
கண்டிப்பாக.
உண்மையாவே நான் லிதியா குட்டியெல்லாம் பிறந்த மட்டும் இது கஷ்டம்தான். நாங்கள் எல்லாம் அந்த நேரம் கட்டில கூட எங்களோட பிள்ளைய கொண்டு வந்து நாங்கள் வளர்த்தல, நிலத்துல தான் நாங்கள் முதல் முதல் எங்களோட லிதியா குட்டியை கொண்டு வந்து வச்சிருந்து பிறகு பிறகுதான் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சம் கட்டி எழுப்பினாங்க.
ம் ஆ சரி,
அதே மாதிரி தான் நித்தி ரூபன்ற வாழ்க்கையும் கட்டாயம் அவையும் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவினம்னு சொல்லித்தான் நாங்களும் பிரியாசப்படுற அவைக்கு வந்து
ஓகே. நீங்களும் வந்து தொடர்ச்சியாக நித்திய ரூபனே ஃபாலோ பண்ண நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க.
ஓ
அவங்களோட வளர்ச்சியை நம்ம மாற்றங்கள் எல்லாத்தையுமே
கட்டாயம். அப்போ உண்மையாகவே அந்த அம்மாவுக்கு வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் எங்களோட சேனலில் வந்து நித்தியின் ரூபனும் அறிமுகமாகி இன்றைக்கு நிறைய பேர் அவைய நேசித்து கதைச்சு இப்படி உதவி செய்யக்கல எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பாக நேசிச்சு.
நான் நேற்று எங்களோட வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு என்னை விட எங்களோட சகோதரங்க நல்லா இருக்கிற எனக்கு நல்ல சந்தோஷம்.
ஆமாம்,
ஏன்னு சொன்னால் நாங்கள் ஓரளவு நாங்கள் எங்களோட முயற்சியால் ஒரு டெவலப்பாக நாங்கள் வந்து கொண்டே இருக்கோம். அதே போல் எங்களோட சகோதரங்களும் நல்ல மாதிரி வந்தால் தான் எங்களுக்கு சந்தோஷம் என்ன.
கண்டிப்பாக.
அப்போ நித்திக்கும் ரூபனுக்கும் பிள்ளைக்கு நினைச்ச இந்த அம்மா காசு உதவி செய்ததுக்காண்டி உண்மையாகவே நானும் வந்து நன்றி சொல்கிறேன்.
ம்,
நித்தி ரூபன் சார்பாக நான் நன்றி சொல்கிறேன். உண்மையாகவே இந்த நேரத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் இந்த காசு வந்து கட்டாயம்.
பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் எனக்கு இந்த காசு.
அப்போ அந்த அம்மா வந்து நல்ல நீண்ட ஆயுளோடையும் பலத்தோடையும் சுகத்தோட இருக்கணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
கண்டிப்பாக ஒரு குழந்தை பிறந்தவொடனே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி இப்படி ஒரு ஒத்துழைப்பு சொல்லி அந்த உள்ளத்தை பாருங்க.
அதுதான்
உண்மையாக நானும் அந்த லண்டனில் இருக்கிற இன்றைக்கு வந்து சரியா நன்றி சொல்லிக்கொள்வேன். ஏன்னு சொன்னா உங்களோட அந்த உள்ளம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த வேலையை செய்கிறது இப்படியே கதைச்சிட்டு இருந்தேன்.
கட்டாயம். அதைத்தான் நான் வந்து நேற்று எங்களோட சேனல்ல எங்களோட தங்கச்சி சொன்னான், எங்களோட அம்மாக்கள் வந்து எங்களை வளர்த்த விதம் வேறு.
ஆ
ஏன்னு சொன்னா கூடுதலாக எங்களை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் செய்யறதுனாலே எங்களோட வீட்டு யார் நிற்கிறதுண்டு, எங்களோட மனுஷன் சகோதரங்கள் பிள்ளைகள், எங்களோட அம்மா அப்பா சகோதரங்களான், வேறு யாருமே எங்களோட பக்கம் இல்லை.
ஆ சரி,
ஏன்னு சொன்னா அந்த நேரம் எங்களோட அம்மாவுக்கு 4 பொம்பளை பிள்ளைகள்னு சொல்லி கதைக்கிறேல ஒரு தடவை, கதைக்கிறேல கதைக்கிறேல ஒரு தடவை ஒரு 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 ஃபங்க்ஷன் நடந்தாலே எங்களை அந்த இடத்துக்கு கூப்பிடுறேல.
கஷ்டம் ஒதுக்கி விட்டுருப்பாங்க. இதே இது எங்கண்ட நடந்தது எங்கண்ட பிரச்சனை. ஆ
ஆனா அப்படி இருக்கைக்குள்ள எங்களோட அம்மா சரியா கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்து இன்றைக்கு ஒவ்வொரு எங்களை நானா இருந்தாலும் சரி, எங்களோட தங்கச்சியா இருந்தாலும் சரி, அவைக்கு வார கணவன் மேல இருந்தாலும் சரி, கடவுள் ஒரு நல்ல ஒரு ஏற்ற துணையை கொடுத்து இன்றைக்கு வாழ வச்சு கொண்டிருக்கிறோம்.
ஓ
உண்மையாவே கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும். அப்ப அப்படி இருக்கைக்குள்ள இன்றைக்கு எங்களை யாருண்டே தெரியாத உறவுகள் இன்றைக்கு ஒரு வீடியோ போட்டு அதை பார்த்துட்டு எங்களை நேசிச்சு கரிசனையா இவைக்கு வந்து அது செய்யணும் இது செய்யணும் அப்படி பார்க்கணும். உண்மையாவே நித்தி நித்தின்ற பிள்ளை எல்லாத்தையும் இவ்வளோ நேசிக்கணும் உறவுகள் தெரியுமோ.
கண்டிப்பா. ஓ உறவுகளும்
அந்த பிள்ளைய அப்படி வச்சு பாருங்க இப்படி வச்சு பாருங்க, நித்திய கவனமா இருக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அவன் உடம்புக்கு வந்து ரெஸ்ட் அப்படியெல்லாம் கரிசனையா இருக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்குது உண்மையா எவ்வளோ.
நல்ல விஷயம். அன்றைக்கு இவ்வளோ சந்தோஷமா நான் அந்த வார்த்தையே காணும் குணப்படுத்துறதுக்கு.
அதான் அப்படியான உறவுகளுக்கு நாங்கள் நன்றி சொல்லத்தான் கடமைப்பட்டிருக்கோம்.
ம், இப்போ அப்போ அந்த வகையில் இன்றைய தினமும் இந்த நித்திட்ட அம்மா தான் அந்த லண்டன் அம்மா தந்தேன்னு சொல்லிட்டு கொடுத்து விடுங்க. மிக நித்தியும் சந்தோஷப்படுவா என்ன.
ஓ நல்ல சந்தோஷப்படுவோம் உண்மையாவே. நான் அவைக்கு நல்ல ஒரு ஆறுதல் அதைத்தான் நான் சொல்வேன் இந்த நேரத்துல வந்து.
ம், இப்போ பாருங்க, தங்காவுக்கு இப்போ கிஃப்ட் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த நாட்களுக்கு அம்மா சந்திச்சு உங்களுக்கும் ஒரு கிஃப்ட் இருக்கு. ஓ ஓ பெரிய ஒரு கிஃப்ட் சொன்னோடனே அப்படியே முகம் நல்லா மலருது.
எனக்கோ எனக்கு கிஃப்ட் கிடைக்கிறேன்னா பெரிய விஷயம் தான். அதான் எனக்கு சிரிப்பு கூடித்தான் முகம் மலருது, என்ன செய்யறது.
ஆ உண்மைதான். என்ன சொல்லுவோம், நாங்கள் சின்ன விஷயத்துல நாங்கள் உண்மையாக இருக்கணும். பெரிய பெரிய இதனாலும் எனக்கும் யாராச்சும் ஒரு சின்ன விஷயம் ஒன்று நன்மையாக செய்தாக்கோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷம், அது பிடிக்கும்.
கட்டாயம்.
அந்த வகையில் இன்று உங்களுக்கு கிஃப்ட் இது என்ன கிஃப்ட்டுன்னு நீங்களே பாருங்க, அதுக்கப்புறமா சொல்லுவேன் என்ன
எங்களுடைய என்னன்னு சொல்றது, வீட்டில் சமைக்கிற உணவை விட விரும்பி சாப்பிட்ற உணவு, அதாவது கேண்டஸ்.
ஃபேவரேட். ஆ அங்கே விரும்பி சாப்பிட்றோம் கேண்டோஸ்.
லிதியா குட்டி பார்த்தாலே விட அதுக்குள்ள நிறைய இருக்குது.
கேண்டோஸ் அப்புறம் பலகார பை இருக்குது. இதான் இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்கள் ssv vlogல நாங்கள் ஒரு பிட்டடியா ஒரு சுவிஸ் குடும்பத்தில் கல்யாணம் ரெண்டு போட்டிருப்போம், பார்த்தீங்களா?
யார் இதெல்லாம் ஓமாம், அவ எங்கதான் கால் பண்ணி காய்ச்சது.
பார்த்துறீங்களா ஐயா? வரணும்னு நீங்கள் சொல்லிட்டு அப்புறம் வரையில. அப்போ லலிதா அக்கா கணேசனேன்னு சொல்லி உண்மைக்குமே அவங்களையும் பற்றி நான் சொல்ல வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு அன்பான ஃபேமிலி. அப்போ நேற்று என்ன எங்களோட குடும்பம் எல்லாருமே இந்த சாக்லேட்டை வந்து பரிமாறி சாப்பிடணும்னு சொல்லி தந்திருந்தாங்க. அப்போ நான் உண்மைக்குமே என் எல்லா சகோதரருக்குமே கொண்டு விட்டாச்சு. கடைசி டிக்கெட்டாக நீங்கள் தான் இருந்தாங்க. இந்த தினம் அதுவும் நிறைவேறிட்டுது.
பாத்தீங்களா, எல்லாட்டையும் பங்கிட்டு பங்கிட்டு எல்லாம் கொடுக்குறிய நீட்டா பேக்ல போட்டு போட்டு.
ஓ, அப்போ பங்கிட்டு கொடுத்து போட்டு நான் மற்றது வந்து இன்னும் அதாவது வந்து என்ன சொல்லுங்க, இப்போ கூடுதலாக எங்களுக்கு புலம்பெற வந்து நாங்கள் சாக்லேட் சாப்பிடுவோம். இப்படியான சாக்லேட்டுக்கு மேங்கி யார் யாரெல்லாம் தவிக்கிறோமோ அவைக்கு நிறைவாக கொடுத்தாரு. அதையும் வந்து நான் காணொலியாக போட்டிருக்கேன்னு பார்க்கலாம்.
அப்புறம் என்ன, அதான்
ஓ, என்னட்ட வந்துட்டா நான் அப்படித்தான் வந்து செய்கிறேன் கூட.
எனக்கு வந்து அப்படித்தான் கூடுதலா இப்ப எங்களுக்கு வந்து இந்த கண்டோஸ் வந்துச்சுன்னா யார் யார் சாப்பிடாம இருக்கணும், யாருக்கு கொடுக்கணும், அந்த ஒரு ஓரளவு தெரியும் தானே.
ஏன் அந்த கட்டத்துல பார்த்து செய்கிறது
அது எங்களோட ஊராக்கள் இருந்தா யாரா இருந்தாலும் அவைக்கு நான் கொடுப்பேன்.
கொடுக்குறதோ.
கொடுக்குறோம்.
அப்போ அப்படித்தான் இப்போ உண்மைக்குமே இந்த வீடியோவை லதா அக்கா கணேசனா பார்த்தா சந்தோஷப்படுவீங்க.
ஏன்னா நாங்க அடிக்கடி சாப்பிட்றோம் தானே.
பாருங்க, பிள்ளைங்கனாக்களுக்கும் கொடுத்தாச்சுது.
உண்மையாவே அவைக்கு நாங்க நன்றி சொல்றோம் எங்களை நினைச்சு தந்ததுக்கு.
ஓகே, ஓ, அவைக்கு நன்றி சொல்லணும் நினச்சி தந்ததுக்கு.
ஏன்னு சொன்னா வெட்டிங்குக்கு சொல்லி நாங்க போகல, அதுதானே எல்லாரும் போய் தந்தீங்க.
அது மட்டும் இல்லாமல் பலகார பையன் தந்திருக்கிறேன் மேல்தானே.
நாங்கள் அங்கே வெட்டிங்கு போக காரணம்னு சொன்னா அந்த நேரம் தான் எங்களோட தங்கச்சி வந்து தெரியாது கொஞ்சம் அவாக்கு வந்து டேட் வந்து 24ஆம் தேதி தான் போட்டு கொடுத்தது.
ஓ,
அதுக்கு முன்னமே அவ ஒரு 2-3 நாளைக்கு முன்னமே சரியா இயலாம போயிட்டா அவளை வந்து.
ம்,
பிறகு நாங்கள் நல்லா குத்து கிளம்பிட்டோம். அது அப்புறம் கொண்டு போகணும், ஏன்னா இப்போ கிட்ட கொண்டு போகக்கூடாதுன்னு அப்படி குத்து கிளம்பின அப்புறம் கொண்டு போகணும். இப்போ என்ன சொல்லுவாங்க, அப்போ வீட்டுக்குள்ள இப்போ நான் தானே மூத்த பிள்ளை, அப்போ எனக்கு தான் கொஞ்சம் இங்கே எல்லாம் வரும் ப்ரெஷர் டக்கு டக்குன்னு.
ஓ, அது சரியோ,
அடுத்தது எனக்கும் லிதியா குட்டி பிறந்தபடியா தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் தானே என்னென்ன செய்யணும்னு சொல்லி. அப்போ என்னென்றாலும் உடனே அவள் எனக்கு தான் கால் பண்ணுவா.
உண்மைதான்.
என்ன அக்கான்னு கூப்பிடல, துக்கான்னு தான் கூப்பிடுவா. துக்கா எனக்கு
மற்றது நான் பார்க்குறேன் அண்ணாக்கும் ரூபனுக்கும் நல்ல ஒரு ஒத்துப்போம். அண்ணா வந்து ஒரு கூட பிறந்த சகோதரர் மாதிரி நல்ல ஒரு புரிஞ்ச வீடியோக்களையும் பார்க்குறாங்களா.
நல்ல ஒற்றுமை இருக்கு. அப்படித்தான் அப்படித்தான்.
அப்படி உண்மைக்கு நேரம் நல்ல அன்பானவர்.
ரூபனுக்கு வந்து ஒரு அக்காவும் ஒரு தம்பியும் ஒரு தங்கச்சியும் தான் இருக்குது. அண்ணான்னு சொல்லி ரூபனுக்கு இல்லை. அப்படி இருக்கல தெரியாது அவருக்கு வந்து என்னென்னாலும் சின்ன வயசு தான், அவைக்கு நல்லது கெட்டன்னா என்னன்றே தெரியாது.
அது சரியோ,
அப்ப என்னென்னாலுமே இவரோட கோல் பண்ணி கதைச்சு கலந்துரையாடி என்னென்னாலும் செய்கிறது.
கதைச்சு.
அப்ப எனக்கு உண்மையாவே அது எனக்கு நல்ல சந்தோஷம் அப்படி இருக்கிறதுக்கு. என்ன சொன்னா தெரியாது, சில இடங்கள்ல பாருங்க கல்யாணம் கட்டினாலும் அந்த மச்சான் மச்சானுக்குள்ள ஒற்றுமைகள் இருக்காது என்ன.
ம், இல்லை ஒற்றுமை இல்லை, ஒரு நல்ல தூர அந்யோன்யமான உறவாக இருக்காங்க.
அதானே அப்படியெல்லாம் பழகுறே இல்லை. இது ரெண்டு பேரும் எங்கேயும் வெளிக்கிட்டு போறதுனால ரெண்டு பேரும் சிரிப்பையும் பார்க்கணும்.
ம்,
ஓ சந்தோஷம், எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா என்ன உண்மைக்கும் அப்படி அண்ணா இருக்க எங்களுக்கு நல்ல. இப்போ நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துக்கு மூத்த பொம்பளை பிள்ளையா கேட்க, அப்போ அண்ணா வந்து ஒரு மூத்த மருமகன் ஒரு வழிகாட்டியாக இருக்குன்னு தானே.
ஓ அதுதான் கட்டாயம்.
அப்போ அதெல்லாம் நல்ல விஷயம்தான்
உண்மையாவே அவர் வந்து எங்களோட குடும்பத்துக்கு எங்களோட சகோதரத்துக்கு எல்லாம் நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கிறபடியா தான் இன்றைக்கு எங்களோட வாழ்க்கை ஓரளவு மாற்றக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. அதான் கடவுள் அந்த ஏற்ற நேரத்துல ஏற்ற துணையை எனக்கு தந்தது ஒரு நல்லதுன்றது எனக்கு இப்பதான் தெரியுது. உண்மையாவே இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமா வாழ்றது என்னன்னு சொல்றது, எங்களோட குடும்பம் எங்களோட சகோதரங்கள் நாளைக்கு என்ன பார்த்து தான் என்ன சகோதரங்களும் வாழுங்கள் என்ன. அப்ப அவைக்கு ஒரு எடுத்துக்காட்டாத்தான் நான் வாழணும்னு சொல்லி இன்றைக்கு நான் அண்ணா நான் நல்ல சந்தோஷமா எடுத்துக்காட்டா வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா. ம்,
ஏன்னா எனக்கு பிறகு 4 சௌரங்கள் இருக்கிறபடியே அவையும் அதுக்கு பின்னால வேற ஒன்று பார்த்து ஓ நல்ல சந்தோஷம்.
ம். அப்ப உங்களுக்கு சந்தோஷம் தான். தங்கச்சிக்கு கிடைச்சது, உங்களுக்கு விருப்பமான சாக்லேட்டும் கிடைச்சிருக்குது.
எங்களுக்கு நல்ல சாக்லேட் நல்ல சந்தோஷம்.
உண்மைக்குமே எனக்கு நல்ல சந்தோஷம். இப்போ தங்கச்சி கண்ட ஒரு கிஃப்டாக கொடுக்க அப்போ உங்களையும் ஒரு வெறுங்க விடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு இதாக கிடைச்சிருக்குது.
நல்ல குறுங்குணரெல்லாம் உங்களோட இருக்குது.
அப்போ உண்மைக்குமே சந்தோஷம். மறுபடியுமாக நானும் அந்த லண்டன் அம்மாவுக்கு ஒரு நன்றியையும் சொல்லிக்கொண்டு, அதே நேரம் கணேசன் லலிதாக்காவுக்கும் நல்ல ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு, ரெண்டு பேரும் நல்ல சந்தோஷத்தோட இந்த வீடியோவை நாங்கள் நிறைய சொல்ல போகிறோம்.
நான் முடிச்சு கொள்ள போறோம்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சுமீனா.
பாய்.
பாய்.